வணக்கம், உங்கள் Jeevanadi Real Estate Promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நண்பர்களே, நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா கார்டன் தான் பேசுகிறேங்க. ஐஸ்வர்யா கார்டன் சிறப்பான இடத்துல, சூப்பரான இடத்துல, செம்மண் பூமி அருமையான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஐஸ்வர்யா கார்டனில் எல்லா வசதியும் இருக்குங்க. இபி வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, டிடிசிபி ரேரா பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் 10 வீடு பிரம்மாண்டமாக பெரிய அளவில் வீடு கட்டி மக்கள் குடி வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். திருச்செங்கோட்டில் இருந்துங்க பரமத்திவேலூர் பைபாஸில் மணியனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்டை நீங்கள் வந்து ஒரு முறை வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லா பிளாட்டும் வேகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. தாரோடு பேஸில் மட்டும் ஒரு 10 பிளாட் இருக்குங்க. தாரோடு பேஸில் மட்டும் மந்திபாளையத்தில் 10 பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களே கூட இருக்கலாங்க. நீங்கள் வந்து மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இப்போ ஐஸ்வர்யா கார்டனில் பிளாட் வாங்கினவங்க எல்லாருமே மகிழ்ச்சியோடு வாழ்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிளாட் போட்ட சில மாதத்துலேயே கஸ்டமர் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, குடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்கிறதுனால நம்ம சைட்டு வந்து வேகமாக புக் ஆயிருச்சு. புக்கான கையோட மக்கள் வந்து உடனே கால் போட்டு வீடு கட்டிட்டாங்க. அதனால் நண்பர்களே, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீவநிதி நம்ம கம்பெனி வந்து ரொம்ப கைராசியான கம்பெனி. நம்ம ஜீவநிதியில் ஒரு பிளாட் வாங்கினவங்களாம் இன்றைக்கி வந்து 4 பிளாட், 5 பிளாட், 6 பிளாட் வாங்கியிருக்கிறது மட்டும் இல்லை, அண்ணாச்சி எங்கே பிளாட் போட்டாலும் அண்ணாச்சியை வந்து ஃபாலோ பண்ணி பிளாட் வாங்குறதுக்கு ஒரு ரசிகர் மன்றமே இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனியில் பிளாட் வாங்கின அனைத்து வாடிக்கையாளர்களும் அந்த பிளாட்டை சேல்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம கம்பெனிக்கு வந்தாலே போதுங்க. அவங்களுக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு எந்த ஒரு புரோக்கர் கமிஷன் இல்லாமல் சிறப்பாக நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட லாபம் பெற்ற மக்கள், நம்மகிட்ட நன்மை பெற்ற மக்கள் நம்மகிட்ட தொடர்ந்து நம்மளோடு கூட பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோடு கூட இணைந்து பயணம் பண்ணுகிற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு வந்து செல்வத்திலையும் செல்வாக்கிலையும் அவங்க ஒரு வளர்ச்சி நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில செல்வம், செல்வாக்கம், பணம் பெருக நீங்க ராஜசிங் அண்ணாச்சி நீங்க உடனே சந்திச்சு பாருங்க. இந்த பிளாட்டை நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா பிடிக்கும். இன்னைக்கு வந்து பிளாட்டு அண்ணாச்சி போட்டிருக்காரு, அங்கே வீடு இருக்குமா இருக்காதா, பக்கத்தில் வந்து வசதி இருக்குமா அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. 10 வீட்டில் மக்கள் குடியிருக்கிறாங்க. அதனால வந்து என்ன 10 10 பிளாட்டு மட்டும் தான் இருக்குது. அந்த 10 பிளாட்டும் தாரோடு பேசிலே அமைச்சு கொடுத்துருக்குறேன். அதனால வந்து நீங்கள் அந்த இடத்த பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 98 65 37 75 39 நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணால் போதுங்க. எங்கள் மேனேஜர், எங்கள் டிரைவர், எங்கள் கார் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் சைட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த சைட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருமே வாடிக்கையாளர்களே, புக்கிங் அமௌண்ட் வெறும் 10,000 ரூபா தான். 10,000 கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மையை நீங்கள் தேர்வு செய்ய உங்கள் அனைவரையும் வாழ்த்தி அன்போடு வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.